என்ன வேண்டுதல் வைத்தாலும் உடனடியாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றித் தரும் பிரபல திருக்கோவில். கோவை சுக்கிரவாரப்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் 63வது ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா மற்றும் லட்சார்ச்சனை நடைபெற்று வருகிறது. இத்திருக்கோவிலுக்கு வந்து மனமுருக உங்களது வேண்டுதலை வைத்தால் உடனடியாக வேண்டுதலை நிறைவேற்றித் தரும் இத்திருக்கோவில் இதுவே என்பது இத்திருக்கோவிலின் சிறப்பம்சமாகும். இக்கோவிலில் கந்தசஷ்டி விழா 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சனிக்கிழமையன்று காலை வேளையில் 108 சங்காபிஷேகம் மற்றும் வேள்வி பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. சங்காபிஷேக பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் மாலை வேளையில் பாலதண்டாயுதபாணி சுவாமி குருவாயூரப்பன் அலங்காரத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் காட்சியளித்தார். மகா தீபாராதனை நடைபெற்ற பின் கருணை மிகு கந்த சஷ்டி அருளுரை நடைபெற்றது. மேலும் வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் ஆலோசனைப்படியும் நகரமைப்பு குழு தலைவர் மற்றும் காந்தி பார்க் பகுதி செயலாளருமான சந்தோஷ்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் RS புரம் பகுதி செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினருமான கார்த்திக் செல்வராஜ் அவர்களின் நல்லாசையுடனும் இத்திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக பொறுப்பேற்று பின் மிக மிக சிறப்பாக பணியாற்றி வரும் இத்திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன் மற்றும் அறங்காவலர்கள் RS Maheswaran, நா ராஜா, பா விஜயலட்சுமி, செயல் அலுவலர் பாலசுப்ரமணியன், கணக்காளர் முத்துக்குமார், உதவியாளர் மாணிக்கம் மற்றும் அர்ச்சகர்கள், ஓதுவார் மற்றும் திருக்கோவிலில் பணியாளர்கள் அனைவரையும் பக்தர்கள், பொதுமக்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்து குறிப்பிடத்தக்கது.
தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலிலே இந்த 63வது ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா மற்றும் லட்சார்ச்சனையும் இணைந்து நடக்கின்ற இந்த விழாவிலே பெரும் திரளாக பங்கு கொண்டிருக்கின்ற பக்தகோடி பெருமக்களுக்கு முதலில் என் பணிவான அன்பை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு திருவிழாவா அல்லது இந்திரலோகத்து பெருவிழாவா என்று எண்ணும்படியாக ஆங்காங்கு விளக்குகள் மின்ன மிக அழகாக கோயிலையே மாற்றி அமைத்திருக்கின்ற ஒரு பெரும் தோரணையிலே ஒரு அழகான அரங்கம். அந்த அரங்கத்திலே இன்று இப்பொழுது அமர்ந்து பேசுவது என்பது உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த வகையிலே பொதுவாகவே சிவனின் மைந்தன் முருகன், சிவன் இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான் என்பதாலோ என்னவோ அறங்காவலர் குழுவுக்கு தலைவராக பரமசிவனை இந்த அரசு வைத்திருக்கிறது என்பதிலே மிகவும் மகிழ்கின்றோம். அந்த வகையிலே அறங்காவலர் குழு தலைவர் திரு பரமசிவன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனம் மெய் மொழிகளால் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த அறங்காவலர் குழுவிலே மிகச்சிறந்த செயல் உறுப்பினர்களாக, பொதுவாகவே உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வரமாட்டாங்க, ஆனால் செயல் உறுப்பினராக இருக்கின்ற திரு RS Maheswaran அண்ணா அவர்களுக்கும் திருமதி விஜயலட்சுமி அக்கா அவர்களுக்கும் நான் ராஜா அவர்களுக்கும் என்னுடைய மனம் மெய் மொழிகளால் மிக பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் அகம் மகிழ்கின்றேன். அடுத்து இந்த கோவில் அப்படின்னா பொதுவாகவே செயல் அலுவலர் ரொம்ப முக்கியம். அந்த வகையில சகோதரர் சோ பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், நாங்கள் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு. எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட இந்த கோவிலுக்கும் எனக்குமான உறவு ஒரு 17 வருஷம் இருக்குமா இருக்கும். ஏன்னா ஆலால சுந்தரம்னு ஒருத்தர் வந்து என்னை இங்கு அறிமுகப்படுத்தினார்.